ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அலகு ஏழுலேருந்து திருக்குறள் தொடர்பான செய்திகள் பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் வந்து நம்ம பண்புடைமை பார்க்க போகிறோம். திருக்குறள், ஸோ அதில் பண்புடைமை அதிகாரம் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு குறள் என்ன பார்த்தீங்கன்னா, என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. சரிங்களா? யாரிடத்தும் எளிமையாக பழகினால் பண்புடைமை என்னும் நன்னெறியை அடைதல் எளிது. சரிங்களா? ஸோ யாரு கூட வேணாலுமே நாம் வந்து இயல்பாகவும் எளிமையாகவும் பழகலாம். சரிங்களா? அந்த பழகினால் மட்டுமே நமக்கு என்ன கிடைக்குன்னா பண்புடைமை ஒரு நல்ல ஒரு வழி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. சரிங்களா? வழக்குனா நன்னெறின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்தது இரண்டாம் குறள், அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. சரிங்களா? கீழே பொருள் பாருங்க. அன்புடையவராக திகழ்தல், உயர்ந்த குடிப்பிறப்பு, இவ்விரண்டும் தான் பண்புடையாரின் இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதில் அன்புடையவராக இருக்கணும், உயர்ந்த குடிப்பிறப்பு, இவை இரண்டும் தான் பண்பாளரின் இயல்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆன்ற அப்படின்னா உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது மூணாவது குறள் பாருங்க. உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. சரிங்களா? உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று. சரிங்களா? பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலே மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமையாகும். சரிங்களா? வெறும் உடம்பால் மட்டும் ஒன்றுபட்டு இருந்தால் அவங்களை வந்து மக்களோடு வந்து ஒன்றுபட்டு சொல்ல முடியாது, அதை ஒற்றுமைப்படுத்தி சொல்ல முடியாது. பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தல். சரிங்களா? அதாவது அவங்களுக்கு ஏற்ற போல் பண்பு இருக்கணும், அவங்களுக்கு பொருந்தத்தக்க பண்பு இருந்தால் மட்டுமே அவங்க மல் மக்களாக வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து நாலாவது குறள் பாருங்க. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. சரிங்களா? நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. இதில் நயன் அப்படின்னா வந்து நேர்மை அப்படின்னு அர்த்தம், நன்றினா உதவி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இல்லை பொருள் பாருங்கள், நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவுதல் வேண்டும். சரிங்களா? நேர்மையும் வைத்து அறத்தையும் வைத்து பிறருக்கு வந்து நம்ம உதவணும். அத்தகைய பண்பாளரையே உலகம் போற்றும். ஸோ அத்தகைய பண்புடையவர்கள் மட்டுமே இந்த உலகம் வந்து போற்றும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஐந்தாவது குறள், நகையிலும் இன்னாது இகழ்ச்சி பகையிலும் பண்புல பாடறிவார் மாட்டு. சரிங்களா? இதில் பொருள் பாருங்கள், விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும். சரிங்களா? விளையாட்டாக ஒருவர் வந்து கேலி செய்து பேசினாலும் அவங்களுக்கு வந்து துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமை இருப்பினும் நல்ல பண்பு இருக்கும். சரிங்களா? என்னதான் பகைமை இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஒரு நல்ல பண்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நகையில்லும் அப்படின்னா விளையாட்டாகவும் அர்த்தம். சரிங்களா? நகையிலும்னா விளையாட்டாகவும், பாடறிவார், பாடறிவார்னா நெறியுடையார் அப்படிங்கிற அர்த்தம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவது குறள் பாருங்கள்.
பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதிவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். சரிங்களா? உலகம் பண்புடையவர்களாலே நிலை பெற்று இருக்கின்றது, இல்லையெனில் இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும். சரிங்களா? பண்புடையார் பட்டுண்டு உலகம் அப்படின்னா உலகம் வந்து பண்புடையவர்களாலே நிலை பெற்று இருக்கின்றது. அது வின்றேல் இல்லை என்னில் இவ்வுலகம், அதாவது மண்புக்கு மாய்வது மண், இவ்வுலகம் மண்ணோடு மண்ணாகி அழிந்துவிடும். சரிங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. அடுத்தது மாய்வதுனா அழிவது அப்படின்னு அர்த்தம். மாய்வதுனா அழிவது. அடுத்து ஏழாவது குறள் பாருங்க. அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர். சரிங்களா? அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராக இருப்பினும் மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் ஓர் அறிவுடைய மரமாகவே கருதப்படுவார். சரிங்களா? என்னதான் நமக்கு அதிகமான அறிவு இருந்தாலும் மக்களுக்குரிய ஒரு பண்பு இல்லைன்னா அங்கே ஒரு அறிவு உடைய ஒரு மரமாக மட்டும்தான் கருதப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் அறம் அப்படின்னா வாளை கூர்மையாக்கும் கருவி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, எட்டாவது குறள். நண்பாற்றாராகி நயமில்ல செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை. சரிங்களா? நண்பாற்றாராகி நயமில்ல செய்வார்க்கும் பண்பாற்றாராதல் கடை. நட்பு கொள்ள இயலாதவராய் தீங்கு செய்வரிடத்திலும், சரிங்களா, நட்பு கொள்ள இயல இயலாதவராய் தீங்கு செய்பவரிடத்திலும் பண்புடையராய் பழக இயலாத இயலாதது வந்து இழிவு செயலாகும். சரிங்களா? அதாவது ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட நான் ஃப்ரெண்டாக பேசி பழகலை, நமக்கு வந்து அவங்க தீங்கு தான் செய்வாங்கன்னா அவங்களிடத்தையும் நம்ம பண்போடு இருக்கணும், பண்போடு பழகணும். அப்படி பண்போடு பழகலைன்னா அது ஒரு இழிவான செயல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இதில் நண்பு அப்படின்னா என்னன்னா, நண்புனா நட்புன்னு அர்த்தம். நயமில, நயமிலனா தீங்கு அல்லது இனிமையற்ற அப்படின்னு அர்த்தம். கடைனா இழிவு அப்படின்னு பொருள். சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது குறள் பாருங்க. நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன் இருள். சரிங்களா? பகலும் பார்ப்பட்டன் இருள். பிறரோடு பழகி பேசி சிரித்து மகிழ இயலாதவருக்கு மிகப்பெரிய உலகம் பகலிலும் இருளாகவே தோணும். சரிங்களா? நம்ம என்ன தான் மற்றவங்கள்ட்ட பேசி சிரித்து மகிழலை அப்படின்னா நமக்கு வந்து இந்த உலகம் வந்து ரொம்ப பெருசாக இருந்தாலுமே பகலில் கூட நமக்கு ரொம்ப இருட்டாக தான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நகல் வல்லர் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர். நகல் வல்லர்னா சிரித்து மகிழ்பவர். மாயிரு ஞானம்னா மிகப்பெரிய உலகம். சரிங்களா? அடுத்து பாருங்க பத்தாவது குறள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திருந்தற்று. சரிங்களா? பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திருந்தற்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போன்றது. சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது நம்ம பால் பால் வந்து நம்ம வந்து காய்ச்சுதோம். பால் காய்ச்சும் போது என்ன செய்வோம்னா, பால் காய்ச்சதுக்கு ஒரு தனி பால் சட்டி வச்சுருக்கிறோம். குழம்பு வைக்கிறதுக்கு வந்து குழம்பு பானை அப்படி வச்சுருப்போம். சரிங்களா? இதை வந்து நம்ம குழம்பு பானையில் வந்து பால் காய்ச்சணும்னா அது பால் திரஞ்சு போயிடும், எதுக்கு யூஸ் ஆகாமல் போயிடும். அதே மாதிரி தான் பண்பு இல்லாதக்கிட்ட பெருஞ்செல்வம் இருந்துச்சுன்னா அது யாருக்கும் பயன்படாமல் பயனற்று போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் அந்த குறள். ஸோ எல்லா குறளும் படித்து வச்சுக்கோங்க. Thank you.